ஒவ்வொரு காம்பனண்ட்டும் ஒவ்வொரு ஆப்ஷனும் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியதான். ஸோ ஆர்கிடெக்சரல் படித்த எல்லாருக்குமே தெரியும் ஒவ்வொரு ஃப்ளோரும் எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும், என்ன லெவலில் இருக்கணும், விண்டோ எங்கே இருக்கணும், டோர்ஸ் எங்கே இருக்கணும், எல்லாமே தெரியும். ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே லெவல் ஜீரோன்னு இருக்குது பில்டிங்கோட bottom two feet six inches. So இந்த இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர் எங்கே முடியுது, அதாவது செகண்ட் ஃப்ளோர் எங்கே ஆரம்பிக்குதுன்னா தேர்ட்டின் ஃபீட்டில், தேர்ட் ஃப்ளோர் எங்கே ஆரம்பிக்குதுன்னா டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்டில், அடுத்தது தேர்ட்டி ஃபோர் ஃபீட், கடைசியாக ஒரு பேரபட் வால், இது ஃபைனல் எண்ட். ஸோ எதுக்காண்டி இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம புதுசாக இப்போ இந்த ரெண்டாவது ஃபோல்டருக்கு ப்ராஜெக்ட், அதாவது நம்ம மெப் கான்செப்ட் டெவலப் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டாவது கான்செப்ட்டுக்கு நான் டெவலப் பண்ணோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்லேருந்து கீழே வரணும், தேர்ட்டி ஃபோர் ஃபீட்லேருந்து கீழே வரணும். ஸோ எந்த இதில் நம்ம அச்சீவ் பண்ண போகிறோமோ அந்த இதில் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இதில் ஒரு பைப் வைக்கணும், இல்லை இந்த இதில் ஒரு ஏசி வைக்கணும் அப்படின்னா இந்த ஏசி எங்கே ப்ளேஸ் பண்ணுறது, இந்த லெவல் த்ரீலேருந்து இவ்வளோ ஹைட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம தனித்தனியாக ப்ளேஸ் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த லெவலுங்கிற ஆப்ஷனை க்ரியேட் பண்ணிக்க போகிறோம். ரெடியூசர் டைப்பில் அது தெரியுது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு பிளானுக்கு நீங்கள் தனித்தனியாக பைப் ரூட்டிங் டெவலப் பண்ணிக்க முடியும். பேரல் பைப்ஸ் அப்படின்னா ஒரே டயத்தில் ரெண்டு பைப்ஸை நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் பேரல் பைப்ஸை ட்ராவல் பண்ணிக்க முடியும். அதாவது டேரெக்டாக உள்ள ஆப்செட் மெத்தடை யூஸ் பண்ணி போடுற மாதிரி. இப்போ ஒரு பைப் இந்த எண்ட் வழியாக ட்ராவல் ஆகி போகுது. அதே மாதிரி இந்த சைடும் ஒரு பைப் ரூட்டிங் இருக்குது. ஸோ இதே மாதிரி பைப் உங்களுக்கு சைடில் வேறு பர்பஸ்க்காண்டி வருது. ஸோ இது இன்லெட் ஏர்னா ஒரு ஹைட்ரானிக் ஏர் அப்படிங்கிறப்ப கேஸ் கனெக்ஷன் வருது, இல்லை வேறு எதுவும் பாலிஎத்திலின் ஃப்ளூயிட்ஸ் வருது அப்படிங்கிறப்ப பேரல் பைப்ஸ்ன்னு கொடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக சேவ் பண்ணிடலாம். பேரல் பைப்ஸ்ன்னு கொடுத்துட்டு எந்த சைடு பேரல் பைப்ஸ் வேணுமோ அதை சேவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் கிளிக் பண்ணும்போது பேரல் பைப்ஸ் இங்கிட்டு வரும், அவர் கிளிக் பண்ணும்போது அந்த சைடு வரும். ஸோ இது ரெண்டையும் ஜாயின் பண்ண வேண்டியது அவசியம். இப்படி ஜாயின் பண்ணுறப்ப எதை மெத்தடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்களோ அது மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணணும். So five fittings. So இது ரெண்டையும் நான் எக்ஸஸாக பிரித்து வச்சுட்டு மாடிஃபைல ஃபிட் ஆப்ஷன் இதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக இந்த இதுட்ட கார்னர் டெவலப் ஆயிரும். அதே மாதிரி எங்கள் ஆஃப்செட் சிஸ்டத்தில் பேரல் பைப்ஸ் இங்கே கிளிக் பண்ணி இங்கே வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் மாடிஃபை இதில் கார்னர்ஸ் ஆப்ரேஷன் இதுவும் இது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது ட்ரிம் ஆயிரும். ஸோ இது மாதிரி சைட்லேயே நீங்கள் பைப் டெவலப் பண்ணிட்டு போகணும் அப்படின்னாலும் சைட் பைப் டெவலப் பண்ணிவிட்டு போயிட முடியும். அனோட்டேஷன் போங்க. அந்த அனோட்டேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா டைமென்ஷன், டீட்டெயில், டெக்ஸ்ட், டேக் அப்படின்னு நாலு ஆப்ஷனாக பிரிஞ்சிருக்கு. ஸோ டைமென்ஷன் அப்படிங்கிறது நீங்கள் பிக் பண்ணுற ரெண்டு பாயிண்ட்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒரு டைமென்ஷன் ப்ரொவைட் பண்ணுறது அந்த டைமென்ஷன் ஆப்ஷன். டீட்டெயிலிங் அப்படிங்கிறது உங்கள் பர்டிகுலர் இடத்த நீங்கள் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா டீட்டெயிலுங்கிற ஆப்ஷனும், டெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா டெக்ஸ்ட் நீங்கள் டைப் பண்ணிக்க அப்படின்னா டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனையும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டேக் அப்படிங்கிறது நீங்கள் எக்ஸஸாக நீங்கள் காம்பவுண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்குள்ளே உள்ள ஒரு ஸ்பெசிஃபிக் டேக்ஸையும் நீங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த டேக்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ டைமென்ஷனில் டைமென்ஷன் இருக்கும், linear dimension, angular dimension, types, radial dimension, இது எல்லாமே உங்களோட செட்டிங்ஸ். ஸோ இப்போ லீனியர் டைமென்ஷன் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணால் ஸோ அது எந்த மாதிரி டைமென்ஷன் இருக்கணும், அந்த லைன் டைப் எப்படி இருக்கணும், ஆர்க் ஷேப்லாம் எப்படி இருக்கணும், தனித்தனியாக செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இந்த டைமென்ஷன் செட்டிங்ஸை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இந்த மேலே உள்ள ஒவ்வொரு ஐக்கான்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் டைமென்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ அலைன் டைமென்ஷன் அப்படிங்கிறது டேரெக்டாக உள்ள ஒரு டைமென்ஷன் எடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஸோ லீனியர்ங்கிறது ஹரிசாண்டல் வெர்டிகலாக உள்ள டைமென்ஷன் மட்டும் தான் உங்களுக்கு எடுக்கும். ஸோ இது ஆங்கிள் டைமென்ஷன். ஸோ எந்த மாதிரி டைமென்ஷன் வேணுமோ நீங்கள் எடுத்துக்க முடியும்.